கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஆமென். இந்த இடத்திலே இயேசு சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, நானே வாசல். ஆமென். என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். இயேசுவாகிய வாசல் வழியாக ஒரு மனிதன் பிரவேசிக்க வேண்டும். அப்படி பிரவேசிக்கிற பட்சத்தில் அவனுக்கு ரட்சிப்பு வெளிப்படும் என்றும், பிரவேசியாத பட்சத்தில் அவனால் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆமென். ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால், கிறிஸ்துவாகிய வாசல் வழியாக ஒரு மனுஷன் உட்பிரவேசித்தால் அவனுக்கு ரட்சிப்பு உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. மலையாளத்தில் நம்ம பார்த்தோம்னா அவன் ரட்சப்படும், அந்த வார்த்தை, அந்த பதம் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ரட்சப்படும் அப்படின்னா அவன் விடுவிக்கப்படுவான். ஹல்லேலூயா. அவன் காக்கப்படுவான், அவன் பாதுகாக்கப்படுவான். அப்படி பல அர்த்தத்தில் நம்ம சொல்லலாம். இன்றைக்கு ரட்சிப்பை தர ஒரே ஒரு மார்க்கம் உண்டுன்னா அது இயேசு என்கிறதான தெய்வத்தால் மாத்திரமே முடியும். ஆமென். ஹல்லேலூயா. தான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டி. ஆமென். கிறிஸ்துவுக்கு உள்ள வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனின் அடையாளம். அப்பேற்பட்ட ஒரு மனிதனை பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. லூயா. வெளிப்படுத்தின விசேஷத்திலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிலதெல்பியா சபைக்கு ஆவியானவர் எழுதும்போது மூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதியில், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துவாகிய வாசல் வழியாக ஒருவன் உட்பிரவேசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதனுக்கு ஆவியானவர் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதம் திறந்த வாசல். ஆமென். ஹல்லேலூயா. அதை எந்த மனுஷனாலும் பூட்ட முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. பரலோகம் ஒரு மனிதனுக்காக ஒரு வாசலை அல்லது ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு நன்மையை திறந்தால், ஆமென், இந்த உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட மனிதனாலும் அதை பூட்ட முடியாது. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக பலர் எழும்பி நிற்கலாம். இவ்வளவுதான், இனி இவன் ஆசீர்வதிக்கப்பட மாட்டான், இந்த நன்மையை பார்க்க மாட்டான், இந்த மேன்மையை காண மாட்டான், இந்த உயர்வு இவனுக்கு கிடைக்காது, இவன் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வராது, ஒரு ஆசீர்வாதம் இந்த குடும்பத்திலே நடக்காது என்று பலர் உங்களுக்காக உங்களுக்கு விரோதமாக பேசியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒரு வாசலை திறந்தால், ஆமென், ஹல்லேலூயா, வாசலாகிய கிறிஸ்துவுக்குள் பிரவேசித்து ரட்சிக்கப்பட்ட ஒரு தெய்வ பிள்ளையை ஆவியானவர் நடத்தி அந்த மனிதனுக்காக கர்த்தர் ஒரு வாசலை திறந்தால் அந்த வாசலை எந்த மனுஷனாலும் பூட்ட முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர் நம்முடைய தெய்வம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே ஒரு மனுஷனுக்கு ரட்சிப்பு வெளிப்படும். ஆமென், ஹல்லேலூயா. மனசார இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜீவனுள்ள தெய்வம். ஆமென். அகில உலகத்தையும் சிருஷ்டித்த இந்த தேவாதி தேவனை இதுவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவங்க இருப்பீங்கன்னா இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை தவிர வேற வழியே இல்லை. ரட்சிப்புக்கு வேற வழி இல்லை. பாவ மன்னிப்புக்கு வேற வழி இல்லை. ஹல்லேலூயா. அக்கிரமத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை தர வேற எந்த ஒரு தெய்வமும் இல்லை, எந்த ஒரு மார்க்கமும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. கிறிஸ்து ஒருவரே வே. ஆமென், ஹல்லேலூயா. அவரே வழி, சத்தியம், ஜீவன். ஆமென். அந்த வாசலாகிய கிறிஸ்து மூலமாக ஒரு மனுஷன் உட்பிரவேசிக்கும் போது அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு உலகத்தில் எந்தெந்த வாசல் எந்தெந்த வாசல் உங்களுக்காக அடைக்கப்பட்டிருக்கிறதோ, ஆமென், ஹல்லேலூயா, எதையுமே போக முடியலை, நாலா பக்கமும் அடைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருந்தீங்கன்னா கிறிஸ்துவுக்குள்ளே வந்தீங்கன்னா, ஆமென், ஹல்லேலூயா, உங்களுக்கான வாசலை அவர் திறந்து உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை காணும்படி செய்வார். ஆமென். இந்த நாளில் சிலருடைய கண்களுக்கு அது மறைவாக இருக்கிறது என்பது தான் உண்மை. ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஒரு வாசலை திறந்தா அதை எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது. ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியில், நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் கேட்கிறார், நான் செய்கிறதை. ஆமென். ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் செய்கிற ஆசீர்வாதம், நன்மைகள், ஆமென், அதை எந்த மனுஷனாலும் எந்த உலக மனுஷனாலும் அதை தடுக்க முடியாது. ஆமென். அதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஒரு வாசலை திறந்தாருன்னா, ஆமென், அதை மற்றவங்க இதை தடை பண்ணுவாங்களோ என்ற பயப்பாடு நமக்கு தேவையில்லை. ஏன்னா திறந்தவர் கர்த்தர். ஆமென். அதை எந்த மனுஷனும் பூட்ட அவர் அனுமதிக்க மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத நன்மைகள் இருக்கிறது, அதை காண முடியாதபடிக்கு சத்துரு தடை பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஏற்கனவே நமக்காக வாசலை திறந்து வைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த வாசலை பார்க்க முடியாதபடிக்கு தான் இன்றைக்கு பலருடைய ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கி சத்துரு வைத்திருக்கிறார். பார்க்க முடியலை, எதையுமே பார்க்க முடியலை. இந்த காலை வேளையில் தெய்வ பிள்ளைகளை திறக்கப்பட வேண்டியது, ஆமென், ஹல்லேலூயா, நீரூற்று அல்ல, ஆசீர்வாதம் அல்ல, நன்மை அல்ல. அது ஆல்ரெடி ரட்சிக்கப்பட்ட ஒரு தெய்வ பிள்ளைக்கு கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். இயேசுவாகிய வாசல் வழியே வந்த ஒரு தெய்வ பிள்ளைக்கு, ஹல்லேலூயா, கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார் சில வாசல்கள், சில நன்மைகள், சில ஆசீர்வாதங்களை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். ஆமென். ஆனால் இன்றைக்கு அதை பார்க்க முடியாதபடி நம்முடைய கண்கள் தான் இன்றைக்கு, ஹல்லேலூயா, மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த நாட்களிலே நாம் சரியான அனுபவத்தில் இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோமா? வாசலாகிய கிறிஸ்துவுக்குள்ளே நாம் பிரவேசித்து இருக்கிறோமா என்பதை நாம் உணர்ந்து ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், திறந்த வாசல். ஆமென். யாரும் பூட்ட முடியாதபடிக்கு கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறதான அந்த நன்மைகளை பார்க்கும்படி இந்த நாட்களிலே நம்முடைய கண்கள் திறக்கப்படட்டும். ஆமென், ஹல்லேலூயா. பல நன்மைகளை இன்னைக்கு பார்க்க முடியலை, தரிசிக்க முடியலை. சத்ருவானவன் கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. ஆவிக்குரிய பார்வை இல்லாதபடி இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் எல்லாமே இருக்கிறது, பார்வை இல்லைன்னா எதையுமே நம்ம பார்க்க முடியாது, தரிசிக்க முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாட்களில் தேவ சமூகத்தில் இன்னும் கர்த்தரோடு நெருங்கி, ஆண்டவரே எனக்காக நீர் வைத்திருக்கிறதை காணும்படி, ஹல்லேலூயா, அதை தரிசிக்கும்படி, அதை பெற்றுக்கொள்ளும்படி, அதை அனுபவிக்கும்படி என்னுடைய மனக்கண்களை திறந்து ஆண்டவரே அந்த ஆசீர்வாதத்தை நான் அனுபவிக்க எனக்கு கிருபை தாங்க என தேவ சமூகத்தில் நாம் ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஏன்னா திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமென். கிறிஸ்துவாகிய வாசல் வழியாக உட்பிரவேசித்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் ஆமென் கர்த்தர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு தெய்வ சமூகத்திலே ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு வாசலாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உமக்குள்ளாக ஒரு மனுஷன் பிரவேசிக்காவிட்டால் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை ஆண்டவரே. இந்த நாளில் இதுவரை ரட்சிக்கப்படாத மக்கள் ஆண்டவரே இதை கேட்பாங்கன்னா அப்பா உம்மை ஏற்றுக்கொள்ள, அப்பா கிறிஸ்துவாகிய வாசல் வழியாக உட்பிரவேசிக்க ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ள ஆண்டவரே கிருபை கொடுங்க அப்பா. ஆண்டவரே உமக்குள்ளே வந்து ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உள்ளும் புறம்பும் ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சுதந்திரிக்க கிருபை செய்யுங்கப்பா ஆண்டவரே. அப்பா நீங்கள் அவர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே நீர் திறந்த வாசலை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதை பார்க்க முடியாதபடி, தரிசிக்க முடியாதபடி அப்பா, அதை அனுபவிக்க முடியாதபடி சத்ரு பல விதங்களிலே ஒவ்வொரு குடும்பங்களிலே ஆசீர்வாதங்களை தடை பண்ணி ஆண்டவரே பார்க்க முடியாதபடி வைத்திருக்கிற அனுபவங்கள் மாறட்டும். ஒவ்வொரு குடும்பங்களிலே தேவ பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படட்டும் அப்பா. கர்த்தர் ஒவ்வொருவருக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நன்மைகளை இந்த வருஷத்தின் கடைசி மாதத்திலே சுதந்திரித்து கொள்ளட்டும் அப்பா. அந்த பெரிய ஆசீர்வாதங்களை அவர்கள் காணட்டும், தரிசிக்கட்டும் ஆண்டவரே. ஒரு பெரிய மாற்றம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் வெளிப்படட்டும். கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.